வயசானதுனால ஈஸியா நடக்க முடியாது. நடக்கும்போது நடை வந்து தடுமாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தடுமாற்றம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வந்து நடக்கும்போது கால் இடறி கீழே விழுந்துடுறீங்க, அது மாதிரி அடிக்கடி கீழே விழுறீங்க அப்படின்னா அந்த ஃபால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தடுக்கிறதுக்கு இந்த ஒரு உடற்பயிற்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்பெல்லாம் இந்த காலை இப்படி மேல தூக்கிட்டு அப்படியே நம்ம வந்து ஒரு 40 செகண்ட்ஸ் நிக்கணும். உங்களால ஒரு காலில் நிக்க முடியல அப்படின்னா நீங்க கவலைப்படவே வேண்டாம். இந்த வீடியோலயே நான் அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், ஒரு காலில் நிக்கிறதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்ல போறேன். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு சேர் சப்போர்ட் வச்சுக்கிட்டு காலை மேல தூக்கிட்டு நம்ம அப்படி நிக்கலாம். அப்படியே இல்லை இந்த மாதிரி என்கிட்ட பிளாஸ்டிக் சேர் தான் இருக்கு, இதுல எப்படி நான் பேலன்ஸ் பண்றது அப்படின்னு நீங்க பயந்தீங்கன்னா இந்த மாதிரி வால்ல கையை வச்சுக்கிட்டு பிடிச்சி பிடிச்சி விட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இனிஷியலா நீங்க 10 செகண்ட் நின்னாலே அது உங்களுக்கு ஒரு வெற்றி தான். ஸோ போக போக அந்த டைமை இன்க்ரீஸ் பண்ணுங்க. இன்னொரு வழியில நீங்க இதை இம்ப்ரூவ் பண்ணலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, காலை மேல தூக்குறதுக்கு பதில் அதோட கட்டை விரலை மட்டும் கீழே வச்சுக்கிட்டு ஒரே காலில் நில்லுங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளவு நேரம் உங்களால் நிக்க முடியுமோ நில்லுங்க. முன்னாடி சாயிர மாதிரி இருந்தா அந்த கட்டை விரலை மட்டும் யூஸ் பண்ணி நீங்க முன்னாடி சாஞ்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரியுமே உங்களால் எவ்வளவு செகண்ட்ஸ் நிக்க முடியுதுன்றதை ட்ரை பண்ணுங்க. மாத்தி பண்றதன் மூலியமா நம்ம நம்மளோட பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ண முடியும். பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகுதுன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க தடுமாறாம நடக்க முடியும்.